அன்று அண்ணாமலை அவர்கள், இன்றைய தினம் நயினார் நாகேந்திரன் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாணியில் தற்பொழுது நயினார் அவர்களை நோக்கி தற்பொழுது பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து TTV Dhinakaran அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து தற்பொழுது விலகியிருக்கிறார். அஇஅதிமுகவானது கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அவர்களுடைய தலைவர்களை விமர்சிக்கிறார்கள் என்று சொல்லி அண்ணாமலை அவர்கள் மீது கடும் குற்றச்சாட்டை முன்வைத்தது. இதை காரணமாக சொல்லிதான் பாஜக கூட்டணியிலிருந்து அஇஅதிமுகவானது அன்றைய தினம் விலகியது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று எந்த காலத்திலும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்காது என்றும் கராராக கூறியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் தற்பொழுது ஓபிஎஸ் மற்றும் TTV Dhinakaran உள்ளிட்ட இருவரும் தற்பொழுது பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்புக்கு பின்னால் பார்த்தோமேனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருப்பதாக தற்பொழுது TTV Dhinakaran அவர்கள் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் இருந்த வரைக்கும் எங்களுடைய கூட்டணி சுமூகமாக சென்றது. ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் இருந்தால் போதும், நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று நயினார் நாகேந்திரன் அவர்கள் மார்தட்டி கொள்கிறார். ஆனால் வரக்கூடிய தேர்தலில் அவர்களுக்கு தகுந்த பாடத்தை தற்பொழுது தமிழக மக்கள் வழங்குவார்கள் என்றும் தற்பொழுது டிடிவி அவர்கள் நயினார் நாகேந்திரன் அவர்களை நோக்கி கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தற்பொழுது கூட்டணியிலிருந்தும் விலகியிருக்கிறார். அதே போன்று வரக்கூடிய தேர்தல் கடுமையான ஒரு பல பரீட்சையாக அஇஅதிமுக மற்றும் பாஜகவிற்கு இருக்கும் என்றும் தற்பொழுது அவர் கூறியிருக்கிறார். அதே போன்று பாஜக பார்த்தோமேனால் அஇஅதிமுகவின் முதல்வர் வேட்பாளரை மாற்றினால் நாங்கள் அந்த கூட்டணியில் இணைவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று ஒரு நிபந்தனையை விதித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது அந்த நிபந்தனையை முற்றிலுமாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் புறம் தள்ளியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று வரக்கூடிய தேர்தலில் தவெகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான அந்த மறைமுக பேச்சுவார்த்தையை தற்பொழுது டிடிவி மற்றும் ஓபிஎஸ் உள்ளிட்ட இருவரும் துவங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று தற்பொழுது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் தற்பொழுது பரபரப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த சூழலில்தான் தற்பொழுது அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் 140 தொகுதிகளுக்கும் மேல் பார்த்தோமேனால் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து தற்பொழுது தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த சூழலில் தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் எங்களை கௌரவமாக நடத்தினால் அந்த கூட்டணி சுமூகமாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்ததற்கு பிறகுதான் இந்த கூட்டணியில் பல்வேறு குழப்பங்களும் ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் தரப்பில் சொல்லப்படுகிறது. அதே போன்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் மூப்பனார் அவர்களுடைய நினைவேந்தல் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது ஜி.கே. வாசன் அவர்கள் TTV Dhinakaran, இபிஎஸ், ஓபிஎஸ் உள்ளிட்ட அனைவருக்குமே அழைப்பு விடுத்திருந்தார். ஆனாலுமே கூட TTV Dhinakaran கலந்து கொண்டால் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று இபிஎஸ் அவர்கள் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. அதை காரணம் காட்டி தான் இபிஎஸ் பார்த்தோமேனால் கலந்து கொள்ள மாட்டேன் என்ற ஒரு நிபந்தனையை ஜி.கே. வாசனிடம் வைத்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கு பின்பு TTV Dhinakaran அவர்களிடம் சுமூகமாக பேசி நீங்கள் வர வேண்டாம் என்றும் அவர் தரப்பில் சொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இது அவருக்கு மிகுந்த ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இதை காரணமாக வைத்துதான் தற்பொழுது கூட்டணியிலிருந்து TTV Dhinakaran விலகுவதாக அறிவித்திருக்கிறார்.
எந்த சூழலிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூட்டணிக்கு கொண்டு வந்த எங்களுக்கு தேவைப்பட்டால் ஓபிஎஸ் மற்றும் TTV Dhinakaran உள்ளிட்ட இருவரையும் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு வெகு காலம் ஆகாது. தேவைப்பட்டால் அமித்ஷா அவர்கள் அதையும் செய்து முடிப்பார் என்றும் தற்பொழுது அவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அண்ணாமலையை மாற்றிவிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை கொண்டு வந்தால் அது தங்களுக்கு சாதகமாக அமையும் என்று இபிஎஸ் தரப்பு திட்டமிட்டது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை அண்ணாமலையை மாற்றிவிட்டு தற்பொழுது நயினார் அவர்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனாலுமே கூட தற்பொழுது கூட்டணியில் இன்னும் குழப்பம் நீடித்தபாடுதான் இருக்கிறது. தென் மாவட்டத்தில் நயினார் அவர்களுடைய சமூக வாக்குகள் கை கொடுக்கும் என்றும் பாஜக எதிர்பார்க்கிறது. ஆனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்ட வாக்குகள் கை கொடுக்குமா அல்லது பார்த்தோமேனால் கைவிடுமா என்பதனை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பாஜக தலைவராக நயினார் அவர்கள் நியமிக்கப்பட்ட போதிலுமே கூட தென் மாவட்ட வாக்குகள் கை கொடுக்குமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இந்த சூழலில் தற்பொழுது ஓபிஎஸ் மற்றும் TTV Dhinakaran உள்ளிட்டோர் தென் மாவட்டத்தில் அஇஅதிமுகவில் வெற்றி பெற முடியாது, இபிஎஸ் அவர்கள் பொதுச் செயலாளராக நீடிக்க வகையில் அவர் வெற்றி என்பதே பெற முடியாது என்றும் அஇஅதிமுக அதுவரை ஆட்சியில் அமைய முடியாது என்றும் தற்பொழுது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். இந்த சூழலில் பார்த்தோம்னால் நயினார் அவர்களை பாஜக கொண்டு வந்திருந்தாலுமே கூட அவர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்குமா அல்லது இபிஎஸ் அவர்கள் அண்ணாமலை அவர்களை குற்றம் சாட்டியதைப் போல தற்பொழுது டிடிவி அவர்களும் நயினார் அவர்களை நோக்கி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து விலகியிருக்கிறார். இதனால் தென் மாவட்ட வாக்குகள் என்பது தற்பொழுது கேள்விக்குறியான ஒரு நிலையில்தான் இருப்பதாக சொல்லப்படுகிறது.